வணக்கம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தன்னை தோண்டுபவரையும் தாங்கும் நிலம் போல தம்மை அவமதிப்பவரையும் பொறுத்து கொள்வதே தலையான பண்பாகும். பொறுமைக்கு உதாரணமா பூமாதேவியை எடுத்து காட்டுறார் வள்ளுவர். எல்லாருக்கும் தெரியும், பொறுமைனாவே பூமாதேவி தான். நம்ம எல்லாருமே அம்மாவை பெருசா போட்டுருவோம், அம்மா போல வருமா, 10 மாதம் சுமந்தவள் அப்படின்னு. ஆனா பூமாதேவி நம்ம பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்கும் நம்மள சுமந்துகிட்டே தான் இருக்கிறா இல்லையா? தாயை விட சிறந்தவள் இல்லையா? அது போல நாமும் பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ள வேண்டும். இதையே தான் இயேசுபிரான் சொல்றாரு, உம்மை ஒரு கன்னத்தில் அறைகிறவர்களுக்கு மறு கன்னத்தையும் காட்டு, உன் சத்துருக்களையும் சிநேகியுங்கள், உன்னை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உம்மை சபிக்கிறவர்களையும் ஆசீர்வாதம் செய்யுங்கள், உன்னை நிந்திக்கிறவர்களுக்காக ஜபம் செய்யுங்கள். சொல்லும் போதே அவ்வளவு ஆனந்தம், பாசிட்டிவிட்டி. இதையே தான் எல்லா மதங்களும் சொல்லுது, எல்லா வேத நூல்கள் எல்லாமே இதைத்தான் சொல்லுது. சரி, நம்ம ஏன் பொறுத்துக்கணும்? சிலர்லாம் கேட்பாங்க, நான் ஏன்பா பொறுத்துக்கணும், எனக்கு என்ன தலையெழுத்தா, நான் என்ன இளிச்சவாயா, என் கைய நான் பூவா பறிச்சுட்டு இருக்கு அப்படிலாம் கேட்பாங்க. இந்த உலக வாழ்க்கை என்ன, எதற்காக அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் ஏன் பொறுத்துக்கணும் அப்படின்னு புரியும். நம்ம எல்லாருமே இந்த உலகமாகிய விடுதியில சில காலம் வாழ வந்திருக்கிறோம். நாம வாழ்வோம் இந்த காலகட்டத்துல, அப்புறம் நம் பிள்ளைகள், அதுக்கப்புறம் அவர்களுடைய பிள்ளைகள், அப்புறம் அவர்களுடைய பிள்ளைகள், இப்படியே போயிட்டே இருக்கும். நம்ம சில காலம் வாழ்வோம். அப்புறம் இந்த வாழ்க்கை முடிந்தவுடன், நேரம் வந்தவுடன் நம்ம இதை முடிச்சுக்கிட்டு நம்ம கிளம்பிடணும். அவ்வளவுதானே, அவ்வளவுதான் வாழ்க்கை. திருமந்திரத்துல ஒரு பிரபலமான பாடல் இருக்கு. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுது பேரெல்லாம் நீக்கி பிணம் என பெயரிட்டு சூரையன் காட்டின் கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்திடுவாரே. அவ்வளவுதான், அவ்வளவுதான் வாழ்க்கை. நம்ம எவ்வளவுதான் பெரிய ஆளா இருந்தா கூட, பெரிய பணம் வைத்திருக்கிறவங்களாக இருந்தா கூட, நிறைய கல்வி கற்றவர்களாக இருந்தா கூட, அப்புறம் நிறைய புகழ், நல்ல உயர் குடிப்பிறப்பு, இன்னும் எவ்வளவோ இருக்கு இல்லையா, அழகு, கல்வி, இன்னும் என்னென்னவோ இருக்கு. எதெல்லாம் நம்ம பெரிய ஸ்டாண்டர்டா நினைக்கிறோமோ எல்லாமே இருந்தா கூட எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் நீக்கிட்டு பிணம் என பெயரிட்டு கொண்டு போய் சுற்றுவாங்க. அவ்வளவுதான், முடிந்தது, அதோட நம் சகாப்தம் முடிந்தது அப்படின்னு போடுறாங்க இல்லையா. இது ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இது எதற்காக அப்படின்னா, இந்த நிலையாமை புரிஞ்சாதான், நம்ம ஒண்ணுமே இல்லை அப்படின்னு புரிஞ்சாதான் நமக்குள்ள ஆணவம் வராது. நான் யார் தெரியுமா, நான் யாரு, நானு என்ன, நீ எப்படி என்ன பேசலாம், நீ எப்படி என்ன செய்யலாம், நான் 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 அப்படிங்கிற ஆணவம் வந்து அழியும். இப்போ கண்ணதாசனுடைய ஒரு பாடல், வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு இல்லையா. யாருமே கூட வரப்போறதும் இல்லை, எதையுமே எடுத்துக்கொண்டு போவதும் இல்லை. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா ஒரு விஷயம் வரும், ஒன்ன நம்ம எடுத்துட்டு நம்ம கூடவே வரும். நம்ம எடுத்துட்டு போக போறது இல்லை, நம்ம போகும்போது நம்ம கூடவே வரும். அது என்னன்னா நம்ம கர்ம வினைகள். நம்ம இந்த வாழ்க்கையில நம்ம செய்த நன்மை தீமைக்கு ஏற்ப பாவ புண்ணிய கணக்குகளை நம்ம எடுத்துட்டு போக போறோம். அது நம்ம கூட வரப்போகுது. இந்த உலக வாழ்க்கையே இந்த உலக வாழ்க்கை அப்படி வந்து ஸ்கூல், இது ஒரு ஸ்கூல் மாதிரி. இந்த ஸ்கூல்ல ஒவ்வொரு நாளுமே எக்ஸாம் தான். ஒவ்வொரு சூழ்நிலைகளும் ஒவ்வொரு கொஷின் பேப்பர். நன்மை தீமை, உயர்வு தாழ்வு, பிரச்சனைகள், வலிகள், வேதனைகள், துன்பங்கள், அவமானம், பிரிவுகள், இன்னும் எவ்வளவோ இருக்கு இல்லையா. இந்த சூழ்நிலைகள்லாம் நம்ம கிட்ட வரும்போது நம்ம எப்படி இதை எதிர்கொள்றோம், எப்படி கையாள்றோம் என்பதை பொறுத்து தான் இந்த கர்ம வினைகள் வந்து நமக்கு வந்து அமையுது. சரி, ஏன் இந்த எக்ஸாம், ஏன் நம்ம இந்த உலகமாகிய ஸ்கூல், ஏன் இந்த பயிற்சி, ஏன் இதெல்லாம் ஏன் அப்படின்னா, இந்த ஆன்மா பரிபக்குவம் அடைந்து இறைநிலையை அடைவதற்கு தான் இல்லையா. சரி, இதெல்லாம் புரிஞ்சதா? இப்போ நம்ம திருக்குறளுக்கு மீண்டும் போவோம். ஏன் வள்ளுவர் பிறர் செய்யும் தீமைகளை, நம்மளை இகழ்றவங்களை பொறுத்துக்கலாம், பொறுத்துக்கோங்க அப்படின்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, ஒவ்வொன்றுக்குமே நாம எந்த வினை செய்தாலும் அதற்கு எதிர்வினை வந்து கட்டாயம் இருக்கு. ஓகேவா? இப்ப நம்ம ஒருத்தவங்க வந்து நம்மளை திட்டுறாங்க. அது ஏன் திட்டுறாங்க அப்படின்னா, நம்ம எப்பவோ நம்ம யாரையோ திட்டிருப்போம். இந்த பிறவிலையோ முற்பிறவிலையோ யாரையோ திட்டிருப்போம். அதனுடைய வினை கணக்குல இருந்து அதனுடைய வினை பதிவு ஒருத்தர் வந்து நம்மளை திட்டுறாங்க. அதை நம்ம வாங்கிக்கும் போது அந்த கணக்கு அதோட முடியுது. ஒருவேளை நம்ம பொறுத்துக்காம நம்ம திரும்பவும் திட்டும் போது அங்க ஒரு கணக்கு ஓபன் ஆகுது. திரும்பவும் இன்னொருத்தர்கிட்ட அந்த திட்ட நம்ம வாங்குற வரைக்கும் அந்த கணக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும். அந்த திட்டு வாங்கினாதான் அந்த கணக்கு முடியும். இப்படியே இந்த கர்ம வினைகளானது சங்கிலி தொடர் போல போய்கிட்டே தான் இருக்கும். இது பொறுமைன்ற வாளால நம்ம அறுக்கணும். இப்பதான் இந்த ஆன்மாவானது பரிபக்குவம் அடையும். அதாவது நீங்க பொறுத்துக்கிட்டா உங்களுடைய பிறர் செய்யும் தீமைகளை நம்ம பொறுத்துக்கும் போது நம்ம செய்யற தீமைகளும் பிறர் பொறுத்துக்குவாங்க. தண்டிக்காதீர்கள், தண்டனைக்குள்ளாக்க மாட்டீர்கள், மன்னியுங்கள், உங்களுக்கும் மன்னிப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு இயேசு சொல்றார். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.